Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குதான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவுடைய தாலியை ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரும் தாலியை காணுன்னு தேடும்போது ரம்யா மட்டும் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. முதல்ல மீனாட்சி போய் தேடுறாங்க. அண்ட் எங்கே தேடியுமே கிடைக்கல. மீனாட்சி ரூம் ஃபுல்லாக தேடிட்டு ரொம்பவே கவலையில் இருந்துகிட்ருக்காங்க. மைதிலியும் சேர்ந்து தேடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி கிட்ட ஓடி வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி தாலியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தீபா எல்லாருமே போய் சேர்ந்து தேடுறாங்க. தீபா வந்துட்டு நான் இங்கே தான் வச்சேன், எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்யா எதுவுமே பண்ணாமல் நின்றுட்டுருக்காங்க. ஐயர் வந்துட்டு கேட்குறாரு, என்னம்மா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, மங்கல்யம் எங்கே, ஏன் இன்னும் டைம் ஆகிடுச்சுமா, நல்ல நேரம் மு முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவுடைய அம்மா அப்பாவுக்கு பயங்கர பதட்டமாக இருக்குது. என்னன்னா அந்த ஜோசியர் சொன்ன மாதிரி நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயர்கிட்ட வந்துட்டு இல்லை தாலியை காணோம் அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. என்னம்மா கடைசி நேரத்தில் இப்படி சொல்கிறீங்களே, இது நல்ல நல்லதுக்கே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மைதிலி வந்துட்டு இல்லை தாலி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்கிறாங்க. என்ன மைதிலி சொல்கிற, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. உடனே மைதிலி நேராக போயிட்டு ரம்யாவுடைய பர்ஸை வாங்கி அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளேருந்து தாலியை எடுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக். கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் ரம்யா தான் அப்படின்னு சொல்லி டவுட்டில் இருந்த கார்த்திக் இப்போ கன்ஃபார்மே பண்ணிடுறாரு. என்ன ரம்யா, ஏன் தீபாவோட தாலியை நீ எடுத்து கழுத்து அவள் கழுத்துக்கு ஏற வேண்டிய தாலியை நீ பர்ஸுக்குள்ளே வச்சுருக்கியே, இவ்வளோ நேரமாக இதை தானம்மா காணும்னு தேடிட்டு இருக்கோம், ஆனால் நீ ஏன் இதை பற்றி சொல்லாமலே இருந்துகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன த என்னம்மா இன்னுமே நீங்கள் இவளை நல்லா நம்பிட்டு இருக்கீங்களா, இவ ஒன்றா நம்பர் ஃப்ராடு, இவ கார்த்தியும் தீபாவையும் பிரிக்கிறதுக்காகவே வந்திருக்கிறா, இவளோட வேலையை எப்படியாச்சும் தீபாவை கார்த்திகிட்ட இருந்து பிரித்து தனியாக கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்றதான் இவ எண்ணமே. இவ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா. இவ கெட்ட எண்ணத்தினால தான் இப்போ இவ தாலியை எடுத்து வச்சுக்கிட்டா இந்த நிகழ்ச்சியை, இந்த தாலி கட்டுற ஃபங்க்ஷனே நிற்க நின்றோம், நடக்காமல் போயிடும் அப்படின்றதான் இவ திட்டமே அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்கிறாங்க. ஆமாத்த, மைதிலி சொல்கிறது உண்மைதான், இவ அந்த நோக்கத்தோடு தான் உள்ளே வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே கார்த்திக் பயங்கர டென்ஷன் ஆகிறாரு. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியை பல்லாருன்னு ஒரு அறை ஒன்று விட்டுறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ.